கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு தேதிகளில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய துணைத் தலைவர் ஷபிக் அகமது,
Local body elections even Kerala के अंदर जो वन पार्टी इलेक्शंस का हम लोग को एक रिव्यू किया है, उसका सक्सेस को रिव्यू किया है। अदर देन आने वाला जो इलेक्शंस है असेंबलीज का और महाराष्ट्र का लोकल बॉडी इलेक्शन है, उत्तर प्रदेश यूपी का जो अभी पंचायत इलेक्शन है, एमएलसी इलेक्शन है, आने वाला हमारा तमिलनाडु का, वेस्ट बंगाल का, इस तरह से केरला का असेंबली इलेक्शन है। तमाम सब्जेक्ट्स पे हम लोग एक पूरा स्ट्रेटजी के साथ हमारा इलेक्शन को हमारा कैसा पब्लिक को एम्पावर करने के लिए एसडीपीआई को असेंबलीज में पहुंचना है, वो पूरा डिस्कशन किया है। लेकिन ख़ास तौर पर जो अभी आपके सामने एसआईआर एक जो स्पेशल इंटेंसिव रिवीजन के नाम पर जो इंडिया को पूरा हंड्रेड करोड़ से ऊपर लोगों को रोड पर, सड़कों पर गवर्नमेंट लेकर आई है। बिहार इलेक्शन के अंदर एसआईआर को वो लोग एक इलेक्शन टूल बनाकर बीजेपी ने एंटी इनकम्बेंसी के बावजूद वो उधर विन हुआ है, उस पर भी हम लोग बहुत रिव्यू किए हैं। एक्चुअल में इलेक्शन डिपार्टमेंट, इलेक्शन कमीशन अभी बीजेपी का एक डिपार्टमेंट जैसा प्रेजेंट हो रहा है। आपको मालूम होगा ऑलरेडी एवरी ईयर हमारा एवरी इलेक्शंस के पहले election commission form number six, form number seven, form number eight, उसका पूरा एक तरतीब है, उसमें ऐड करना है, डिलीट करना है, करेक्शन करना है, वो ऑलरेडी प्रोसेस है। बावजूद उसके पूरे इंडिया में आसाम को छोड़कर इन्यूमरेशन फॉर्म फिल करवा के जस्ट लाइक उसमें अपना एक इलेक्शन में पूरा जीत कर एक राजशाही चलाने के लिए प्रजातंत्र को एक वो लोग एक फुलिश बना रहा है, ऐसा एक एसआईआर को वो इसमें इस्तेमाल कर रहे हैं।
இந்த நாட்டில் நடைபெறுகிற ஒன்றிய அரசு செய்கிற அவர்களுடைய திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாம் இந்த நாடு ஒரு ஆபத்தான ஒரு முன்னுதாரணத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக எங்களது தேசிய செயற்குழு கருதுகிறது. குறிப்பாக மக்களுக்கே அதிகாரம் என்கிற அந்த முழக்கம் இப்பொழுது இல்லாமலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது பற்றியும் நாங்கள் மிக ஆழமாக இன்றைய தேசிய செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் ஆய்வு செய்து பல்வேறு முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அதுபோல கடந்த கேரளாவினுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தல், நடைபெறவிருக்கிற தமிழ்நாடு மேற்கு வங்காளத்தினுடைய தேர்தல், மகாராஷ்டிராவினுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தல் ஆகியவற்றை பற்றியும் எங்களது தேசிய செயற்குழு மிகவும் ஆழமாக விவாதித்திருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தி இருக்கிற, கேரளாவிலே நடைமுறைப்படுத்தி இருக்கிற எஸ்ஐஆர், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற இந்த நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த முயற்சியினை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும் என்று சொல்லி இந்த தேசிய செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் மேற்கு வங்காளத்திலும் இப்பொழுது எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து எல்லா மக்களையும் கணக்கீட்டு படிவத்தின் மூலமாக உட்கொண்டு வருகிற இந்த தேர்தல் ஆணையம் அஸ்ஸாமில் எனுமரேஷன் ஃபார்மே கொடுக்கல, அங்கே கணக்கீட்டு படிவமே கொடுக்காமல் அங்கே ஒரு எஸ்ஐஆரை நடத்தியிருக்கிறது. எனவே இது ஒரு அப்பட்டமான பாஜக ஆளாத மாநிலங்களிலே புறவாசல் வழியாக அங்கே ஆட்சியை அதிகாரத்தை பிடிக்கிற ஒரு நடவடிக்கையாக நாங்கள் இதனை கருதுகிறோம். அது மட்டுமல்ல, இந்த பாஜக அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டங்களுமே ஒரு ஃபெயிலியர் மாடலாகத்தான் இருக்கிறது. எஸ்ஐஆராக இருக்கட்டும், அதுபோல ஸ்மார்ட் சிட்டியாக இருக்கட்டும், கொண்டு வருகிற அத்தனை திட்டங்களும் ஊழல் மலிந்ததாக, மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்துகிற நடவடிக்கையில் மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசு கவனம் செலுத்துகிறது ஒழிய இவர்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை இவர்கள் செயல்படுத்தவில்லை. எனவே இந்த ஆட்சி அத்தனை நடவடிக்கைகளிலும் ஒன்றிய அரசு தோல்வியுற்று இருப்பதாக எஸ்டிபியினுடைய தேசிய செயற்குழு கருதுகிறது.